அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிட விட விடாமுயற்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒரு நிமிடம் கூட நீங்கள் தைரியத்தை இழக்காதீங்க. இந்த வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு நிமிடம் போதும். நம்ம வாழ்க்கையில் நிறைய தடைகள் வரும், தோல்விகள் வரலாம். நம்ம கீழே விழ வைக்கிறதுக்கு நிறைய பேர் முயற்சி செய்யலாம், நிறைய பேர் சூழ்ச்சி செய்யலாம். அதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. நம்ம வாழ்க்கையை எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலை, நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்குது அப்படின்றப்ப நம்ம அந்த விஷயத்துக்காக நினைச்சி அதே அழுது புலம்பிட்டு அதே எமோஷன்லேயே இருக்காம அந்த விஷயத்தை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு பாருங்க. அந்த தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இருந்தா நீங்க கண்டிப்பா அந்த விஷயத்துக்காக நீங்க போராடுங்க. அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க, தீருங்க, தீர்க்க பாருங்க. ஆனா தீர்க்கவே முடியாது அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை விட்டுருங்க. உங்களுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு நூறு பேர் வரலாம், ஆயிரம் பேர் வரலாம். நீங்க நூறு பேர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். ஆனா இதில் இறுதி முடிவு அப்படின்றது உங்களோடதா தான் இருக்கணும். அப்படி உங்களோட முடிவா இருந்தாதான் அது உங்க வாழ்க்கைக்கு சரியான முடிவா இருக்கும். அடுத்தவங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காக நம்ம ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை எங்க போய் நிற்கும்னு நமக்கே தெரியாது. ஸோ நம்ம இறுதி முடிவை நம்ம தான் எடுக்கணும். நீங்க இப்ப ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கலாம், வேலை இல்லாம இருக்கலாம், தோல்வி பயத்தினால இருக்கலாம், இல்ல தோல்வி அடைஞ்சதுனால வெளியில முகம் காட்டாம கூட இருக்கலாம். நிறைய இழந்திருப்பீங்க. ஆனா நினைச்சு பாருங்களேன், இது கடைசி இல்லை, இதுதான் புதிய துவக்கம். வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த தோல்வியை அடைஞ்சவங்க மிகப்பெரிய சாதனையாளர்களாகவும் இருக்காங்க. உங்களுடைய தோல்வியை ஒரு ஆயுதமா பாருங்க. அந்த ஆயுதம் தான் உங்க வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். தோல்வியை நீங்க தோல்வியா பார்க்காம அந்த தோல்வியை பார்த்து நீங்க அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, நீங்க எதனால தோல்வி அடைஞ்சீங்க அப்படின்றத யோசிங்க. அது ஒரு ஆயுதமா மாத்தி நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முயற்சி செய்யுங்க. இது வந்து கடைசி இல்ல, இதுதான் புதிய துவக்கம். இன்னும் நீங்க முயற்சி செய்யல அப்படின்னா நம்ம முடிவு என்ன அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது கண்டிப்பா. ஆனா நீங்க முயற்சி செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய வெற்றியாளரா மாறுவீங்க. நீங்க வெற்றி அடைய எனது வாழ்த்துக்கள். Thank you.